வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. இந்துமதி வீட்டில் இல்லைங்கிற விஷயம் போனா வந்து அவங்க மாமா கிட்ட வந்து சொல்லிட்டாங்க கிருபாகரன்ட்ட. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்ன சொல்கிற மாமா, அவங்க ஒன்றும் எப்படி தெரியுமா போனாங்கன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு போனது எல்லா கதையும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, இவ வேற வரிசையா ஒன்று விடாமல் எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்களே, அம்மா ஏதாவது ஒன்று பேசுமா. இல்லைங்க, இவங்க தப்பாக புரிஞ்சிட்டு பேசுகிறாங்க. அவங்க அக்காவுக்கு முடியலையா, அதுக்காக தான் அவன் இங்கேருந்து கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. மாமா, இவங்க சொல்கிற மாதிரி இருந்தாலும் உங்ககிட்ட முறைப்படி அனுமதி கேட்டுட்டு தானே போனோம். அது என்ன வீட்டில் பெரியவங்க இருக்கிறப்ப உங்ககிட்ட கூட கேட்காம வீட்டை விட்டு கிளம்புறது என்ன மாமா, இதுதான் அவங்க வீட்டில் வளர்த்த லட்சணமா அப்படின்னு போனா வந்து ஒன்று ஒன்றா வந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஐயோ, ஏற்கனவே இவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியாமல் இருக்குது, இந்த பொண்ணு வேற இப்படியெல்லாம் வந்து கோத்து விட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கடா ஜெயந்தியை காணோம், ஆனால் அவள் வருவானே, அவளைய பற்றி என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்துமதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வாசலில் வந்து ரெண்டு பேர் இறங்குறாங்க ஜோடியாக, கருணாவும் நம்ம இந்துமதி இறங்குறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் போனா வந்து ஒன்று விடாமல் சொல்லியிருப்பா. சரி, ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம், கோவப்பட்டு பேசாத, அமைதியாக பொறுமையாக பேசினா நீ நினச்ச காரியம்லாம் நிறைவேறும், தேவையில்லாமல் எங்கள் அண்ணனோட வெறுப்பை வந்து சம்பாதிக்காதன்னு கருணா வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை, இந்த வாய் தான், நான் எதுவும் சொல்லலை, அதுக்கப்புறமேட்டுக்கு உன் சௌரியம் சொல்ல தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ளே வந்து போகிறாங்க. மாமா, அவள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறா மாமா அப்படின்னு சொல்கிறப்ப, உள்ளே வர சொல்லு, உன்னை மாமா வந்து கூப்பிட்டாருன்னு போனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னை தள்ளி விட்டுட்டா போகிற, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் உன் சௌரியம், உள்ளவா, எல்லார் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், குறிப்பாக என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் தான் மாமா உன்னை மன்னிப்பார், இல்லாட்டி நீ அப்படியே போக வேண்டிதான், உன் அக்காக்காக தான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் கனவுல கூட நடக்காது, பார்த்துக்கங்கிற மாதிரி ரொம்ப வந்து கோபமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க போனா. நீ போனாவை அடிச்சுட்டு வீட்டை விட்டு போனியாமே. ஆமாங்க, போனதெல்லாம் உண்மைதான், எனக்கு அவசரமாக ஃபோன் வந்துச்சு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போனேன். நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்திருந்தீங்கன்னா உங்ககிட்ட முறைப்படி கேட்டிருப்பேன், ஆனால் இங்கே நீங்கள் இல்லை, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அக்காவுக்கு திடீர்னு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியல. அக்கான்னு சொல்கிற, உங்கள் வீட்டில் எல்லா முடிவும் அவங்க எடுக்க மாட்டாங்களா? வயசில் வேணால் அவ பெரியவளாக இருக்கலாம், ஆனால் அவளுக்கு ஒன்றும் தெரியாது, நான் தான் வீட்டையே நல்ல விதமாக பார்த்துக்கிட்டேன், அப்படி இருக்கும்போது நான் தான் என் வீட்டுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, அது என்னமோ உன் வீட்டில் இருக்கிற வழக்கம். எதுக்காக கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டு தானே இருக்க, நீ ஏன் அதை மீறிக்கிட்டே இருக்க? மீறினதுக்காக மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்னு நம்ம கிருபாகரன் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அதையும் சொல்லுங்களேன். எங்ககிட்ட யார்கிட்டேயும் முறைப்படி அனுமதி கேட்காம இங்கேருந்து போயிருக்க. இன்னொன்று, தப்பு செஞ்சேன்னா இந்த வீட்டை பொறுத்தளவு மன்னிப்பு கேட்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிருபாகரன் கேட்ட உடனே கிருபாகரன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அச்சச்சோ, அண்ணன் வேற மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க, இவ வேற ஓவராக வாயாடுவாளே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கருணா. அப்போன்னு பார்த்தா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தப்பே செய்யாத இடத்துல நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? அது என்னோட பரம்பரையிலேயே கிடையாது. எங்கள் அப்பா அப்படியெல்லாம் என்னை சொல்லி வந்து வளர்க்கலை. நான் தப்பு செய்யலை. நீங்கள் வீட்டில் இருந்திருந்தால் கேட்டு போயிருப்பேன். நீங்கள் வீட்டில் இல்லவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்கலாம் வாய்ப்பே இல்லை. என் வேலையில் உங்களுக்கு பிடிக்கலைன்னா சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் செய்யாத விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க. சின்ன வயசுலேருந்து பொறுப்பாக அந்த வீட்டையே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தல்ல, அதனால் நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு கோச்சிட்டு போகிறாங்க. என்ன இது, கிருபாகரன் மாமா எதுவுமே சொல்லாமல் அவர் மாட்டுக்கும் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க ஒய்ஃபை வந்து கூப்பிட்றாங்க சுகுணாவை. கூப்பிட்ட உடனே, என்னங்க இன்றைக்கி முக்கியம் சாயங்காலம் முக்கியமான நபர்கள்லாம் வருவாங்க, நம்ம பொண்ணுக்கு நான் நல்லபடியாக ஒரு வரன் பார்த்து வச்சுருக்கேன், பொண்ணுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது உன்னோட அபிப்பிராயம் என்ன? பெரியவங்களாக நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் இருக்கும்போது நான் எதுக்குங்க வந்து இதிலெல்லாம் தலையிடணும்? நல்ல பையனாக பார்த்து தான் நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சுகுணா. என்னம்மா எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க பொண்ணு. அவங்க அப்பா காதில் விழுந்துருச்சு. சுகுணா என்ன சொல்கிறா உன் பொண்ணு, என்கிட்ட சொல்ல சொல்லு அதே வார்த்தையை அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே, சாயங்காலம் வந்தால் நாங்கள் கொடுக்குற நகை புடவை இது எல்லாத்தையும் கட்டிட்டு வந்துட்டு பொண்ணா லட்சணமாக இருக்கணும் சரியா? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் சில பேர் உன் மனசில் ஆசையை வளர்த்தாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லும்போது, கருணா இங்கே வாயேன், நம்ம தங்கச்சிக்கு சாயங்காலம் நல்லது நடக்க போகுதுப்பா, நீ உன் மனைவியை பார்த்துக்க சொல்லி வை, தேவையில்லாமல் அவள் வேறு ஏதாவது பிரச்சனையில் தலையிட்டான்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் அக்காவுக்கு நம்ம தான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், சரியா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கருணா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன். அவங்க தம்பி வந்து கருணா வந்து சொல்லிடுறாங்க, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, ஏதாவது தேவைன்னா திவாகர்கிட்ட சொல்லுங்கள் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் தேவைன்னா சொல்கிறேன், அதான் எல்லாமே வீட்டில் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பொண்ணுக்கு நல்ல புடவையாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல புடவை எதுவும் இருக்கா? இருக்குங்க, இருந்தாலும் என் பொண்ணு புது புடவையே வந்து கட்டிட்டு போட்டோம், அதுக்கேற்ற மாதிரி புடவை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கோச்சிக்கிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அவங்க பொண்ணு சித்ரா அப்பன்னு பார்த்து என்ன பொண்ணு ஏது பொண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ எனக்காக இவ்வளோ நாளாக உதவுனது வேறு யாரும் இல்லை, கருணாவோட மனைவி இந்து தான். ஆனால் இப்போ அவங்களே எனக்கு உதவ முடியாத அளவு சூழ்நிலை ஆயிடுச்சு. உதவுனாங்கன்னா அவங்க அக்காவோட கல்யாணம் நல்லபடியாக இவங்க பண்ணி வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணி சமாளிக்க போகிறோம், ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம சித்ரா. ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற விஷயத்த நீ புரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். தேவையில்லாமல் உங்கள் அப்பாவை எதிர்த்து நின்று பேசுகிறேன், ஏதாவது முடிவை மாற்றணும் அப்படின்லாம்.